ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசியல் களம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி சூடு பிடிச்சிருக்கிற நிலையில தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்களுடைய தேர்தல் வியூகங்கள் பத்தின பரபரப்பான தகவல்கள் வெளியாயிருக்கு. குறிப்பா தளபதி விஜய் அவர்கள் ரெண்டு தொகுதிகள்ல போட்டியிட திட்டமிட்டிருக்கிறதாவும், அதுல ஒரு தொகுதி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய தொகுதியான சென்னையுடைய சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி அப்படின்னும், இன்னொரு தொகுதி கோவில் நகரமான மதுரை அப்படின்னு பரவலா பேசப்பட்டு வருது. இந்த கணிப்புகள் உண்மைனா தமிழக அரசியல் ஒரு பெரிய திருப்பத்தை சந்திக்கும் அப்படிங்கறதுல சந்தேகமே இல்ல. தளபதி விஜய் அவர்கள் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில போட்டியிடலாம் அப்படிங்கிற தகவல் டிஎம்கே வட்டாரத்துல பெரிய அதிர்ச்சியையே ஏற்படுத்தியிருக்கு. இந்த காரணங்களோட பின்னணி என்னன்னா, இது உண்மையிலேயே நடந்துச்சுன்னா டிஎம்கே துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தளபதி விஜய் அவர்கள் கொடுக்க போற ஒரு நேரடி சவாலா பார்க்கப்படுது. ஆளும் கட்சிக்கே சவால் விடுக்கிறது மூலமா விஜய் அவர்கள் தன்னுடைய அரசியல் இருப்ப வலுவா நிலைநிறுத்திக்கிட முடியும். உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய தொகுதிங்கிறனால இந்த போட்டிக்கு தேசிய அளவுலையும் மாநில அளவுலையும் பெரிய ஊடக வெளிச்சம் கிடைக்கும். இது தளபதி விஜய் அவர்கள் அரசியல் கட்சியை பத்தின விழிப்புணர்வை அதிகரிக்கும். தமிழகத்துல ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கணும் அப்படிங்கிற முழக்கத்தோட தளபதி விஜய் அவர்கள் களம் இறங்கியிருக்கிற நிலையில ஆளும் கட்சியுடைய ஒரு முக்கிய புள்ளியுடைய தொகுதியில போட்டியிடுறது அந்த முழக்கத்துக்கு ரொம்பவே வலு சேர்க்கும். விஜய் அவர்கள் போட்டியிட வாய்ப்பு இருக்கிற ரெண்டாவது தொகுதி தென் தமிழகத்தினுடைய முக்கிய நகரமான மதுரை அப்படின்னு சொல்லப்படுறதுதான் பரபரப்பவே கூட்டுது. நம்ம மதுரை கோவில் நகரம் அப்படின்னு அழைக்கப்படுறதோட தென் தமிழக அரசியலோட மிக முக்கிய மையமாவும் அமையுது. வட தமிழகம், மத்திய தமிழகத்துல தளபதியுடைய ரசிகர்களுக்கு கணிசமான ஆதரவு இருக்கிற நிலையில தென் தமிழகத்திலையும் தன்னுடைய செல்வாக்கை நிலைநிறுத்துறதுக்காக மதுரை ஒரு சிறந்த தேர்வா அமையும். இது பிராந்திய ரீதியா தளபதி விஜய் அவர்களுடைய கட்சியை பலப்படுத்தும். மதுரை ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டு கட்சிகளுக்குமே கோட்டையா இருக்கிற பகுதி. இங்க தளபதி விஜய் அவர்கள் போட்டி போடுறது ரெண்டு கட்சிகளுக்குமே ரொம்பவே சவாலாவே இருக்கும். தளபதி விஜய் அவர்கள் மதுரையில போட்டி போடுவாரு அப்படிங்கிற தகவலோட மதுரையில நடக்க போற அவருடைய மாநாட்டுல காங்கிரஸ் கட்சியுடைய முக்கிய தலைவர் ராகுல் காந்தி பங்கேற்க போறாரு அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. இது தமிழக அரசியல் வட்டாரத்துல பெரிய பரபரப்பையே ஏற்படுத்தி இருக்கு. டிஎம்கே கூட்டணியில காங்கிரஸ் அங்கம் வகிக்கிற நிலையில ராகுல் காந்தி அவர்கள் தளபதி விஜய் அவர்களோட மேடை ஏறுவது டிஎம்கேவுக்கு அரசியல் ரீதியா ஒரு நெருக்கடியவே ஏற்படுத்தும். ராகுல் காந்தி அவர்களுடைய வருகை விஜய் அவர்களுடைய மாநாட்டுக்கு தேசிய அளவுல கவனத்தை ஈர்த்து அவருடைய அரசியல் பயணத்துக்கு ஒரு பெரிய அங்கீகாரத்தை கொடுக்கும். தளபதி விஜய் அவர்களுடைய இந்த வியூகம் தமிழக அரசியல் களத்துல ஒரு புது பரிமாணத்தையே உருவாக்க இருக்கு. கூட்டணி கணக்குகளை தாண்டி மக்கள் மனநிலையில ஏற்படுற மாற்றம் தளபதி விஜய் அவர்களுடைய வெற்றிக்கு வழிவகுக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.